கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த காணொலியில வேதாகம பெயர்களின் அர்த்தம் மற்றும் குணங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். யாரை பற்றி என்றால் Moses ஐ குறித்தும் ஆரோனை குறித்தும் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், கேளுங்கள், அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். மோசே என்றால் நீரிலிருந்து எடுக்கப்பட்டவர். மோசே என்றால் நீரிலிருந்து எடுக்கப்பட்டவர். தேவன் தாம் தெரிந்தெடுக்கும் மனிதரை பல விதங்களில் பயிற்றுவித்து தகுதிப்படுத்தி தாம் நியமித்திருக்கும் பொறுப்பை அளிக்கிறார் என்பதற்கு மோசே ஒரு சான்று. தமது மக்களின் எதிரிகளை கொண்டும் தமது ஊழியக்காரனை பயிற்றுவிப்பது தேவனுடைய ஞானமான செயல். அவருடைய நற்பண்புகள் என்னவென்றால், தனது இனத்தாரான ஒரு இஸ்ரவேலரை எகிப்தியர் ஒருவர் துன்புறுத்திய போது எதிர்த்தார். தனது மக்களிடையே சமாதான முயற்சியில் ஈடுபட்டார். அரச குடும்ப வாழ்வை வெறுத்து தேவனுடைய மக்களோடே பாடு அனுபவிப்பதை தெரிந்து கொண்டார். தன்னுடைய தகுதியின்மையை உணர்ந்து இஸ்ரவேலரை எகிப்திலிருந்து விடுவிக்கும் பொறுப்பை ஏற்க தயங்கினார். தமது மக்களிடமும் பார்வோனிடமும் வெறுப்பையும் எதிர்ப்புகளையும் பொறுமையுடன் சந்தித்தார். மிகுந்த தாழ்மையும் சாந்தகுணமும் உண்மையுள்ளவருமாயிருந்தார். தேவன் மீது முற்றிலும் நம்பிக்கை கொண்டவராயிருந்தார். தேவனுடன் முகமுகமாக பேசும் அளவிற்கு நெருங்கி வாழ்ந்தார். தேவனுக்காக பக்தி வைராக்கியமுடையவர். மக்களை மிகவும் நேசித்தார். மக்களுக்காக தேவனிடம் பலமுறை மன்றாடினார். தன்னை அவதூறாக பேசிய சகோதரிக்காக பரிந்து பேசி வேண்டுதல் செய்தார். தேவன் அளித்த தண்டனையை ஏற்றுக்கொண்டார். மனிதராக இருக்கும் பொழுது கானானுக்குள் செல்ல விரும்பி ஜெபித்தார். அந்த ஜெபத்திற்கு மிகவும் சிறப்பான பதிலாக மகிமையில் கானானுக்குள் சென்று கிறிஸ்துவை மறுரூப மலையில் காணும் பேறு பெற்றார். அவருடைய பலவீனங்கள் என்னவென்றால், வாலிப வயதில் தாமாக செயல்பட்டு கொலை செய்தார். உயிருக்கு பயந்து ஓடிப்போனார். தேவன் அளித்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு சாக்குப்போக்குகள் கூறினார். கன்மலையை பார்த்து பேசும்படி தேவன் கட்டளையிட்டதை மீறி மக்களை பார்த்து பேசி கன்மலையை இருமுறை அடித்தார். Aron என்றால் அறிவில் சிறந்தவர் அல்லது ஒளியூட்டப்பட்டவர். Aron என்றால் அறிவில் சிறந்தவர் அல்லது ஒளியூட்டப்பட்டவர். சொந்தமாக செயல்படாமல் ஒரு தலைவனை பின்தொடர்வதும் தலைவனுக்கு ஏற்ற துணைவராக செயல்படுவதும் ஆரோனின் சிறப்பியல்புகள். மற்றவர்களின் கட்டாயத்திற்கு வளைந்து கொடுப்பதில் பிலாத்துவைப் போல உள்ளமுடையவர். இஸ்ரவேலரின் முதலாவது பிரதான ஆசாரியர். அவருடைய நற்பண்புகள் என்னவென்றால், தேவன் அளித்த பொறுப்புகள் யாவற்றையும் மனமுவந்து ஏற்றுக்கொண்டார். துணைத் தலைவராயிருப்பது மிகவும் சிரமமான பணியெனினும் அதை திறம்பட செய்தார். தனது மக்கள் இருவர் தேவனுடைய செயலினால் மரணமடைய நேர்ந்ததை பொறுமையுடன் சகித்தார். தன் சகோதரிக்காக உருக்கமாக பரிந்து பேசினார். அவருடைய பலவீனங்கள் என்னவென்றால், மக்களின் வற்புறுத்தலுக்கு அடிபணிந்து ஒரு கன்றுக்குட்டியை உருவாக்கினார். அதை கர்த்தர் என்று அழைத்து பண்டிகையை ஏற்படுத்தினார். மக்களின் இழிவான ஆசைக்கேற்ப அவர்களை நிர்வாணமாக இருக்க செய்தார். தொடக்கத்தில் இவரது மனந்திரும்புதல் கள்ளத்தனமானதாக இருந்தது. மோசேயுடன் சேர்ந்து கன்மலையை அடித்ததில் ஈடுபட்டார். மிரியாமுடன் சேர்ந்து மோசேக்கு எதிராக பேசினார். இதே போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து பெறுவதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாயிருக்கும். நீங்கள் ஜெபிப்பதற்கும் ஏதுவாயிருக்கும்.